ஆ வணக்கம் ஐயா.
வாங்க. எப்பொருள் யார் கேட்பன் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதாவது ம மனதை பற்றி பேசுகிறப்ப மனம் ஐந்துன்னு சொல்லுவாங்க. மனதை பற்றி பேசுகிறப்ப மனம் ஐந்து, மனதை பற்றி பேசுகின்ற பொழுது மனம் ஐந்து. வணக்கம் வாங்க.
வணக்கம்.
நூற்றி இருபத்தி நூற்றி இருபத்தி நாலாவது பக்கத்தில் சித்தம் ஐவேறு வகைப்பட்ட வடிவங்களை வெளிப்பட்டு வெளிப்பட்டு தோன்றும். அவையாவன சிதறுண்ட நிலை, இருண்ட நிலை, கொண்டு கூட்டு நிலை, ஒரு வழிப்பட்ட நிலை, ஒடுங்கிய நிலை என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது பதஞ்சலியில பற்றி மனதை பற்றி பேசுகிறது. இந்த மனம்தான் இப்படி பண்ணுது. இப்போ மனம்ங்கிறது என்ன? அஹ் மனம்ங்கிறது ஐந்து நிலை. இப்போ நம்ம இப்போ எந்த நிலையில் இருக்கிறோம்னு தெரிஞ்சுட்டோம்னா இதை செய்யலாம். மனம் ஐந்து நிலை இப்படிதான் இருக்கு. சிதறுண்ட நிலை தொழில் செய்யும் வடிவம். சிதறுண்ட நிலை பற்றி படிக்கிறப்ப அது அதனுடைய தன்மை என்ன? தொழில் செய்யும் வடிவம், இது இயற்கை நிலை. இன்ப துன்பம் இதுவே மனிதனுடைய பிறவி நிலை. இந்த இன்ப துன்பத்தை பார்த்துக்கிட்டே இருக்கு, அது தேரவே தேராது, இப்படியே இருக்கும். பொருள் தேடும் வடிவம், தொழில் செய்யும் வடிவம், இதன் இயற்கை அஹ், இன்ப துன்பம். அஹ், தொழில் செய்யும் வடிவம், இதன் இயற்கை இன்ப துன்பம், இதுவே மனிதனுடைய பிறவி நிலை. இதுதான் சிதறுண்ட நிலைன்னு பேர். சிதறிப்பை கிடைக்கும், சிதறிப்பை கிடக்கும், பிறவி நிலையா இருக்கும், தொழில் செய்யும் வடிவமாக இருக்கும். அவ்வளோதான். இன்ப துன்பத்துக்கு ஆட்பட்டது. வணக்கம். ஆ இருண்ட நிலை, இது மந்தமாக தீசையில மட்டும் நாடும். இப்போ நாட்டில் நடக்கிற எல்லா கெடுதலுக்கு பேர் இந்த மந்த நிலை. இப்போ நேற்று கூட கொலை செய்கிறது, போகிறது வர்றது, வெடிகுண்டு வைக்கிறது, பத்து பேர்த்து கொலை செய்கிறது, சம்மந்தமில்லாத கொலை செய்கிறது, இப்படியெல்லாம் எல்லா ம மந்த நிலை. தீய செயலுக்கு மட்டுமே செய்கிறது மந்த நிலை. தீய செயல்கள் மட்டுமே செய்கிறது. இன்றைக்கி ரெண்டுலேயும் தொண்ணூத்தொம்பது பேர் வந்துடுவாங்க. உலகத்தில் இருக்கிற எல்லாருமே இதில் வந்துடுவாங்க. இதில் வந்து மந்த நிலம், அவங்க சுயநலம், மந்த நிலை, நல்லதுக்கு செலவு பண்ணாமல் இருக்கிறது, இப்படி அஹ், நல்லதுக்கு செலவு பண்ணாமல் இருக்கிறது, இப்படி எத்தனையும் சொல்லிகிட்டே போகலாம். இந்த ரெண்டுல உலகத்தில் எல்லாமே வந்துடுவாங்க. அதாவது தொழில் செய்யும் வடிவத்தில் வருவாங்க. அஹ் பிற சிதறண்டு நிலை, தொழில் செய்யும் வடிவம், இன்ப துன்பத்துக்கு ஆட்பட்டது, பிறவி நிலை. இதுலேருந்து தேர்ற ரொம்ப ரொம்ப கடினம். ரெண்டாவது வந்து மந்த நிலை. மந்த நிலைன்னா தீய செயலுக்கு காரணம் எண்ணங்கள் தான். இதில் எல்லாருமே வந்துடுவாங்க. தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது வந்துடும். நான் சொல்கிறது இப்போ சொல்கிறது மூன்றாவது நிலை. இதில் வந்து மக்கள் வரவு மக்களுக்கு வர்றவே தெரியாது.
வரவும் முடியாது. அவ்வளோ கொடூரமான நிலை. இப்போ மூன்றாவது நிலை என்பது எதற்காக நாம் ஒன்று கூடியிருக்கிறோம்? இன்னைக்கு ஒன்று கூடுறது வந்து கூத்தடிக்கிறது, விபச்சாரம் பண்ணுறது, அதுக்கு தான். ஆனால் இங்கே மூன்றாவது நிலை என்பது கூட்டு நிலைன்னு பேர். அதை பற்றி தான் பேச போகிறோம். இந்த கொண்டு கூட்டு நடை, கொண்டு கூட்டு நடை யாதானும் ஒரு மையத்தை மனிதன் அடைந்து அடையும் முயற்சியாகும். நாலு பேர் போய் கூத்தடிக்க போகிறாங்க, அங்கே வீணாக சாவு வருது. மந்த நடை. இது எல்லாம் சுற்றுலா பார்க்க போயிருக்காங்க, எவனோ வந்து சுட்டு கொண்டு போட்டான். இது எல்லா நாட்டிலும் நடக்கிறது, எல்லா நாட்டிலும் நடக்கிறது. மனிதனை கொலை செய்யறதுங்கிறது எல்லா நாட்டிலும் நடக்குது. பாலஸ்தீனத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல்காரன் அங்கே கொண்டு ஓடுறான். அவன் வந்து அங்கே கொலை செஞ்சிட்டு இருக்கிறான், இங்கே வந்து இந்தியாவுக்கு ஆதரவு கொடுக்குறான். அவன் நாட்டில் பக்கத்தில் இருக்கிற பாலஸ்தீன மக்கள் மேலே கொ- கொ- கொலை செஞ்சுட்டே இருக்கிறான். அவன் அது மக்கள் அகதிகளாக தங்கியிருக்கிறது கொலை செய்கிறான். அவன் எப்படி யோகிய மாதிரி இங்கே வந்து சப்போர்ட் பண்ணுறான் பாருங்க. அவன் பண்ணுறது அயோக்கியத்தனம், மீறின அயோக்கியத்தனம். அந்த திருடன் இங்கே வந்து நமக்கு உதவி செய்யறேன்னு சொல்லுறான். அவனால பயங்கரமான மதவெறி பிடிச்சவன் நெத்தன்யாகு. இங்கேயும் மதவெறி தான், மதவெறி இல்லாத நாடே கிடையாது. நாசமாக போச்சு. இங்கே என்ன பண்ணுறான்? மதத்தின் பெயரால் ஒவ்வொருத்தரும் விசாரிக்க வேண்டியது, என்ன சாப்பிட்ற, இறைச்சி சாப்பிட்டா கொலை செய்கிறான், இறைச்சி சாப்பிட்டா கொலை செய்கிறான். இங்கே ஜெய் ஸ்ரீராமன் சத்தம் போட்டு கொலை செய்கிறான். சம்மந்தமே கிடையாது. மக்கள் அமைதியாக இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. மக்கள் அமை இயற்கை வழியில் போகணும், உண்மையாக இருக்கணும், அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இங்கே வந்து அதிகார துஷ்பிரயோகம், இப்படியெல்லாம் மந்த நிலை. ஒரு காட்டு மிராண்டிகள் இந்த தமிழ்நாடு பாருங்க, ஒரு ஒன்றுமே இல்லாதவன். க- ஏற்கனவே இந்த நாடு வந்து நாசமாக போய் உலகமே வந்து வெள்ளைக்காரனுடைய பிடியில் சிக்கிட்டு படாத பாடுபடுது. வெள்ளைக்காரனுடைய பாடத்திட்டத்தை, நம்ம நாட்டினுடைய பாடத்திட்டமே வந்து கல்வி முறை அரசியலமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா எழுபது எண்பது விழுக்காடு வெள்ளைக்காரனுடைய பாடத்திட்டத்தை வச்சிருக்கிறாங்க. இந்த அஹ், சட்டத்திட்டத்தை வச்சிருக்கிறாங்க. இந்த நாடு நாசமாக போகிறதுக்கு காரணம் இது இருக்காங்க. சரி, இந்த கூட்டு நிலை என்பது என்ன? யாதானும் ஒரு மையத்தை நோக்கி இப்போ எதுக்கு இன்னைக்கு நம்ம கூடியிருக்கிறோம்? இதுதான் வந்து இப்போ இப்போ எதுக்கு நீங்கள் கூடியிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு மையத்தை நோக்கி நகருவதற்காக. இது வந்து அபூர்வமானது. இப்போ நம்ம காலையிலேருந்து எதுக்கு பேசுகிறோம்? மைய நிலை. இந்த அறவழியில் பொருளிட்டுறது இது ஒரு பெரிய விஷயம். இது இது மூணு எதுக்கு வியாபாரம் பண்ணுறது கொண்டு கூட்டலாம், அடுத்தவன் கொலை செய்யறது கொண்டு சேரலாம், நல்லது நடக்கிறது கொண்டு கூடலாம், ஊர் நல்லா இருக்குங்கிறதுக்காக நாலு பேர் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்கிறது, ஊர் கூடி தேர் இழுத்தல், இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் கொள்கைகள் வேற இருந்தாலும் ஒரு நல்ல கொள்கைகள் வேற வேறையா இருக்கும், கொள்கைகள் வேறையா இருக்கும். நேற்று பாரு, அது அந்த சுட்டு கொலை செஞ்சுருக்கிறாங்க சுற்றுலா பயணிகளை. அந்த உள்ளூர் மக்கள் தான் வந்து காப்பாற்றிருக்கிறாங்க. அவங்க ஒரு மத நம்பிக்கை உடையவங்க தான், அவங்க இல்லைன்னா ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. கொன்னவன் ஒரு மதவெறி பிடிச்சவன். அதே நேரத்தில் அந்த ஊர் அவங்க அவங்க ஒரு அந்த மதத்தை சார்ந்தவங்க தான். ஆனால் அந்த அன்பு, அந்த தீவிரவாதம் என்பது ஒழிக்கவே முடியாதுங்க ஐயா.
அவனு யாருன்னே தெரியாது. அது பக்கத்து நாட்டிலேருந்து வந்திருக்கிறான், பாகிஸ்தான் பார்டர்லேருந்து வந்திருக்கிறான், வந்து கொலை செஞ்சுட்டு போயிருக்கிறான். அது தீ மத தீவிரவாதம். இங்கேயும் மத தீவிரவாதம் இருக்குது. இந்தியாவில் மத தீவிர இவங்களை யாருன்னு நினைக்கிறீங்க? எல்லாரும் மத தீவிரவாதிகள் தான். கொடூரம் பார்க்கறதுக்கு தான் வேஷம் மாதிரி போட்டுருக்கிறது தவிர அத்தனை பேர் மத வெறி பிடிச்சவன். அதே மாதிரி தமிழ்நாட்டில் சாதி வெறி இருக்குது. ரொம்ப கொடூரம் அது, ரொம்ப ரொம்ப கொடூரம். ஆணவ கொலையில் நடக்க பெற்ற மகனையும் சாதி கொடூரம்ல கொல்றான் பாருங்க. இதெல்லாம் கொடுமை. இதெல்லாம் இதில் எங்கே போய் நிற்கிது? இதெல்லாம் தீய எண்ணங்கள் தான். கொடூரமாக இறைநிலையே கிடையாது, ஒழுக்கமே கிடையாது. இதனால என்ன எங்கே வந்தது, எப்படி வந்தது, எந்த சிந்தனையும் கிடையாது. அதே தான் சாதி வெறி, மத வெறி, இதெல்லாம் மந்த செயல். ரொம்ப மோசமாக இருக்கு. அதனால தான் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இயற்கை இ- இறைநிலை புரிஞ்சுக்கணும். மெய்யியல் தமிழ் தான் மெய்யியல் சொல்லுது. எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவான குழந்தைகளை பெற வேண்டும். ஆஹ் பெற்றோர்களை காட்டிலும் அறிவு நிறைந்ததாக இருக்க வேண்டும். அந்த குழந்தை சான்றோன் என புகழப்படுகின்ற சான்றோன், சான்றோர்கள் வந்து புக- புகழப்ப இந்த குழந்தை மிகப்பெரிய சான்றோன், அறிவாளி என்று புகழப்படுகின்ற அந்த செய்தி, அந்த செய்தி தாயின் காதில் விழ விழ வேண்டும். அது இருந்தால் போதுமானது அப்படிலாம் சொல்றாங்க. இதான் இங்க பேசுறோம். ஆக கொண்டு கூட்டு நிலை யாதானும் ஒரு மையத்தை மனிதன் அடைகின்ற முயற்சியாகும். எந்த மையத்தை எடுத்துக்கொள்கிறோம் என்பதில்தான் பிரச்சனை உள்ளது. இயற்கை அறிந்து கொண்டு ஆ இயற்கையை அறிந்து கொண்டு இயற்கை அறிந்து கொட இயற்கை அறிந்து வாழ வேணும். அப்படி கிடையவே கிடையாது இந்தியாவில், உலகத்திலே கிடையாது யாருமே. அதனுடைய நீண்டகால தேவை இயற்கையை அறிந்து கொண்டு அதனுடைய தேவை என்ன, அதனுடைய நீண்டகால நோக்கத்தை புரிந்து கொண்டு வாழ்பவன் ஞானி. இன்றைக்கு நாளைக்கு மட்டுமே திட்டமிடுபவன் அஞ்ஞானி. இந்த கொண்டு கூட்டு நிலையோடு இந்த புத்தகத்தில் நமது படிப்பு முடிந்து விடுகிறது. அப்ப ம், மனதில் வந்து மூன்றாம் நிலையோடு இந்த பாடத்தை முடிச்சுக்கிறோம். நாலாம் நிலை பற்றி பேசுறதில்ல, ஐந்தாம் நிலை பற்றி பேசுறதில்ல, நானும் பேச போறதில்ல. இந்த கொண்டு கூட்டு நிலையோடு இந்த புத்தகம், ஏன்னா இதோட அவர் நிறுத்திட்டாரு, நானும் நிறுத்திக்கிறேன். எனக்கு அதை பற்றி தெரியாது. நாலாவது நிலை பற்றி தெரியாது, அஞ்சாவது நிலை பற்றி தெரியாது. இந்த கொண்டு கூட்டு நிலையோடு இந்த புத்தகத்தில் நமது பாடம் படிப்பு முடிந்து விடுகிறது. அதாவது தொண்ணூற்றி நாலாம் பக்கம். கொண்டு கூட்டு நிலை நம்மை பிராணசக்தியில் வாழ்ந்து விண்வெளியில் பெருக்கும் வரைக்கும் அப்படியே. இப்போ நேற்று கூட அவர் சொன்ன கருப்பட்டி தண்ணியே சாப்பிட்டு வாங்க, இதை பற்றி கவலைப்படாதீங்க, ஒன்றும் பழைய மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி அப்படியே இந்த மருந்து சாப்பிட்றான்ல அவன்லாம் மருந்து சாப்பிட்றவன் அவனே சாகுறது இல்லை. மிட்டாய் சாப்பிட்றவன் எப்படி சாகுவீங்க? ஒன்று தெரிஞ்சு ஆக மாட்டான். கருப்பட்டி தண்ணீர், கருப்பட்டி தண்ணீர், கருப்பட்டி தண்ணீர் அப்படியே குடிச்சிட்டே வாக வேண்டியது. அப்படியே இனிப்புலேயே ஓடிட்டு இருக்கு. நல்ல இனிப்புலேயே கருப்பட்டி. அதுலேயும் பயிற்சி பண்ணலாம். பேரிச்சம்பழத்தையும் அப்புறம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா போட்டுகிட்டே போயிட்டே இருக்கும். ஒரு பேரிச்சம்பழம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்றது, தண்ணி குடிச்சிக்கிறது. மறுபடியும் ஒரு நாள் பேரிச்சம்பழம் சாப்பிட்றது, தண்ணி குடிச்சிக்க வேண்டியது. இப்படியே செஞ்சு பாருங்க, எந்த கவலையும் பட தேவையில்லை. மலவாயை மட்டும் அப்பப்போ சுத்தம் பண்ணிக்க வேண்டியது. மலச்சிக்கல் வந்ததுன்னா மலவாய் சுத்தப்படுறது போயிட்டே இருக்க வேண்டியது. பேரிச்சம்பழம் தண்ணீர், பேரிச்சம்பழம் தண்ணீர். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரிச்சம்பழம், அவ்வளோதான் தண்ணீர். இப்படியே குடிச்சிட்டே வாங்க, ஒன்றுமே ஆகாது. அப்போ எல்லா புழுக்கையும் சேர்ந்து சேர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும், விஷம் இறங்கிட்டே இருக்கும். மூணு நாளைக்கு வரைக்கும் இனிமா கொடுத்தீங்கன்னா டடக்குன்னு கீழே வந்துடும். மறுபடியும் இப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது. உடம்பு அப்படியே ஏறவே ஏறாது. உடம்பு ஏறவும் செய்யாது, இறங்கவும் செய்யாது, அவ்வளவுதான். இது ரொம்ப மலிவானது. அவர் கருப்பட்டி சொல்கிறாரு, நான் பேரிச்சம்பழம் சொல்கிறேன், எல்லாம் ஒன்று தான். இங்கே அந்த குறைந்த உணவு மலச்சிக்கல் வர்றப்போ பொத்துவிட்டுற வேண்டியதுதான். மலவாய் பொத்துட்டு வெளியே போயிடும். ரொம்ப எளிமை. எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. சமைக்க சமைக்க தேவையில்லை, ஒன்றும் தேவை. எதுக்கு சமையல்? அதுவும் இல்லை. முயற்சி பண்ணி பாருங்க. சரி, இரண்டு கூட்டு நிலை.
சாமி அப்புறம்
ஆ
அப்புறம் இந்த எழு எழுபத்தஞ்சாவது பக்கத்துல வந்துட்டு அ இயேசு கிறிஸ்து வந்துட்டு அ இந்த மாதிரி தான் நம்ம சொல்ற மாதிரி தான் இயற்கை உணவு முறையில தான் வாழ்ந்துருக்கிறாரு.
ஆ ஆமாம்
அப்புறம் அதை வந்து அது நூத்தம்பது வருஷம் கழிச்சு மொழிபெயர்த்து எழுதுனவங்க வந்து மாத்தி மாத்தி எழுதியிருக்கிறாங்க.
ஆமாம்.
இருந்தாலும் அவர் அப்புறம் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, எதிர்கால சந்ததியினர் நான் செய்ததை விட அதிக பயனுள்ள செயல்களை செய்வார்கள்.
ம் ஆமாம்.
அவர்களுக்கு அவர்களுக்கு இயற்கையின் கடவுளின் மாற்ற முடியாத சட்டங்கள் தெரிய வரும்னு போட்டிருக்காரு.
ஆமாம், சரிதான் சரிதான். அதைத்தான் நாம இப்போ செய்கிறோம்.
அதான் கரெக்ட் தான். கரெக்ட்.
அதைத்தான் இப்போ செய்கிறோம்.
அதான் அதான்.
இப்போ ஒரு இப்போ தீர்க்க ஒன்றும் இல்லை.
ம்.
நோயை தீர்க்க முடியாதுன்னு வெள்ளைக்காரன் சொல்கிறான். அது எப்படி உங்களுக்கு நோய் தீர்ந்துச்சு?
ம்.
அவர் எடுத்துக்கொண்டு ஆராய்ச்சி அவர் வந்து அவ வந்து என்ன, புலன்களை தாண்டவில்லை, நீங்கள் புலன்களை தாண்டிட்டீங்க.
இப்ப இது வந்து என்ன சொல்லுதுன்னா, இயற்கையின் கடவுளின் மாற்ற முடியாத சட்டங்கள் தெரிய வரும்னு போட்டிருக்காங்க. அப்போ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது.
ஆ
அதனாலதான் நீங்க சொல்றீங்க எங்களுக்கு. நீங்க அனுபவிச்சு நீங்க வந்து எங்களுக்கு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ. இயற்கையினுடைய சட்டங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
இருக்கிறத அப்படியே சொல்கிறோம்.
ஆ அது சொல்றீங்க. அது பயனுள்ளதாகவும் இருக்குல்ல.
இதுல
ஆ.
இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த இனப்பெருக்கம் தான்.
ஆ.
இனப்பெருக்கத்துக்காக தான் நம்ம வந்திருக்கிறோம். இனப்பெருக்கம் செய்திருக்கோம்.
ஆ.
நீங்க நூத்தி அறுபது நூத்தி இருபது ஆண்டு ஆனாலும் நீங்கள் இனப்பெருக்கம் செய்ய முடியும். அதான் விஷயமே.
ம்.
நூத்தி இருபது ஆண்டு நூத்தி இருபது ஆண்டு நீங்க குழந்தை பெற்றுக்கலாம். பொண்டாட்டியும் குழந்தை பெற்றுக்க முடியும், புருஷனும் குழந்தை பெற்றுக்க முடியும்.
ரத்த சுத்தம் தான் நமக்கு தேவை. நீங்கள் பேரிச்சம்பழம் தண்ணி குடிச்சிட்டே வாங்க, உடம்பு வஜ்ரமாக மாறிடும். ரத்தம் சுத்தமாயிரும். ரத்தம் சுத்தமானது.
அப்ப இந்த விஷம சாந்தி விஷம சாந்தி காலம்னு சொல்றாங்களே, அப்பயும் இந்த பேரிச்சம்பழம் இதே இப்படியே கன்டின்யூ பண்ணிட்டே வந்துட்டே இருக்கலாம். இப்படி கன்டின்யூ பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாலே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா அப்பப்ப காலியாயிரும். விஷம சாந்தி வர்றதுக்கு வேலை இல்லைன்னு நெனைக்கிறேன் இல்ல?
வரும் வரும் வரும்.
ஆ.
ம்.
வரும். ம்.
விஷமசாந்தி விஷமசாந்தி வரும். இன்னும் ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு தடவை வந்துடும். விஷமசாதி வந்துடும். ஆனால் ஏற்க இது புதுசாக வர்றவங்களுக்கு வந்துடும். அப்புறம் அப்படியே போயிடும்.
ம்.
அப்படி அப்படியே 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 எதுவுமே நீங்கள் சாப்பிட தேவையில்லை.
ம்.
போகிறதே நிறுத்திடணும். உணவுக்கு போய் விருந்துக்கு போகிறப்ப நேற்று மாட்டிட்டு முடிக்கிறாரு பாருங்க. விருந்துக்கு போனீங்கன்னா அவ்வளோதான், சேர்த்தான். அது விஷம் ஏறிக்கிட்டே இருக்கும். ம். பெப்பர் அவர் கருப்பட்டி தேனியில் போட சொல்லியிருக்கேன், செஞ்சு பார்க்கணும். அஞ்சு நாளாக தே நெல்லிக்காய் தேனில் இருக்காரு, சரியா போச்சு, அவ்வளோதான். ஆரம்பத்தில் மயக்கமாக இருக்கும், அப்புறம் அப்படியே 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 போயிடும். ஆக்சிஜன் ஏறிட்டே இருக்கும், சிறுநீர் பிரிஞ்சிட்டே இருக்கும். செஞ்சு பாருங்க. இந்த நூற்றாண்டில் கடந்த, அதாவது கிறிஸ்து கூறியதுபடி, அஹ், அஹ், கிறிஸ்து கூறியதாவது எதிர்காலத்தில் சந்ததியினர் நான் செய்ததை விட அதிக பயனுள்ள செயல்களை செய்வார்கள். அவர்களுக்கு இயற்கையின் கடவுளின் ஆம், இயற்கையின் அஹ், இயற்கையின் கடவுளின் மாற்ற முடியாத சட்டங்கள் தெரிய வரும். அஹ், நான் வருங்காலத்தில் புத்தகம் எழுதுவேன். அர்னால்டு கிரேட் அப்போ எழுதுறாரு. அதை இயேசுநாதரை பற்றி அவருடைய பழக்க வழக்கத்தை பற்றி ஆரம்பிக்கிறாங்க. அவர் இறந்து மறைந்து நூற்றம்பது ஆண்டு கழிச்சு தான் எழுதுறாங்க. அப்போ வந்து உண்மைக்கு மாறான செய்தி எழுதுறது. நூற்றம்பது வருஷங்கிறப்ப என்ன, அஞ்சு தலைமுறை ஆறு தலைமுறை ஆகுது. நூற்றம்பது வருஷம் கழிச்சு என்ன நடக்குது? அவன் பாட்டுக்கு எழுதிட்டே போற வேண்டியதானே, யாருக்கு தெரியும்?
கரெக்ட்டு. ம்.
இப்ப இருக்க
இன்ஃபாக்ட் இயேசுநாதர் பத்தி அந்த எனக்கு என்ன புரியுதுன்னா, அது அந்த நீரை வச்சுதான் தூய்மைப்படுத்த சொல்றாரு அவரையும். அதுவும் பா பா- அது பாவ மன்னிப்பு குடுக்கிறதும் பாத்தீங்கன்னா, அப்ப பாவம் இப்ப எப்படி நமக்குள்ள இருக்கிற குற்றம் எப்படி அது வெளியே போகும்?
ஆமா. ம்.
தண்ணியை குடிச்சுதான் நம்மளும் வெளியேத்துறோம். அதுதான் அங்க சூட்சுமமா சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றது இப்ப எனக்கு புரியுது.
ஆமா ஆமா.
ம்.
புனித யோவான், இந்த யோவான் தான் இயேசுநாதருக்கு தண்ணி தெளிச்சு விடுறான். ம்.
அது அதுக்கப்புறம் நாற்பது நாள் அவரும் இருந்ததாக ஒரு குறிப்பு இருக்கு. நாற்பது நாள் அவரும் இருந்ததாக.
ஆமா ஆமா. இருந்திருக்காரு இருந்திருக்காரு இருந்திருக்காரு.
உபவாசம் இருந்திருக்காரு.
அவ்வளவுதான் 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 எழுத முடியும்.
ம்.
அங்க அப்படி பெரிய நேர்ல இருந்து பார்த்து சாட்சி இருக்குது, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்படி இருந்திருப்பாங்க, கூட்டம் கூடியிருப்பாங்க. அப்படியே கேட்டு நூத்தம்பது வருஷம் கேட்டு கேட்டு சே- வள்ளலாரை பத்தி நிறைய டூப்பு நடக்குது. அதே மாதிரி தான் வள்ளலாரை பத்தி கண்டபடி கற்பனையை பேசுறாங்க. தற்கொலை பண்ணிட்டான்னு எழுதுறாங்க. சில பேர் தற்கொலை பண்ணிட்டான்னு வீடியோல பேசுறான். வள்ளலார் எதுக்கையே தற்கொலை பண்ணிக்கணும்? ம். வள்ளலார் கொ-
அதாவது அதுல வந்து அதுல கிறிஸ்துவின் முன்னோர்கள், கிறிஸ்துவின் உபவாசங்கள் நல்லா ப- நல்லா கவனிச்சு பார்க்கிறப்போ, கிறிஸ்துவின் முன்னோர்கள், கிறிஸ்துவின் உபவாசங்கள்.
ஆ. ம்.
அப்ப உச உபவாசம்னா அவர் வந்து தண்ணீரை தான் அவர் குடிச்சிருக்கணும்.
ம். ம்.
அவருடைய உணவு, அவர் வாழ்ந்த விதம், அவருடைய சீடர்களின் வாழ்க்கை முறை ஆகியவற்றை எல்லாம் ஆராய்ந்த போது, இயற்கை வாழ்வு அ இயற்கை வாழ்வு முறை அவருக்கு மேலான உடல்நலத்தை கொடுத்தது என்பதையும், அதில் தனிப்பட்ட தெய்வ துணை எதுவும் கிடையாது என்பதையும் தெரிவித்தன.
ம். ம். ஆமா.
தனிப்பட்ட தெய்வ துணை எதுவும் கிடையாது. அந்த இயற்கையான வாழ்க்கை முறை தான் அவர் வந்து அ லீட் பண்ணியிருக்குன்னு சொல்றாங்க அதுல வந்து. ம்.
ஆமா, தெய்வத்தை அதுதான் இந்த சு- சுத்தம் பண்றப்போ உடம்பே தெய்வமா மாறிக்குது, அவ்வளவுதான்.
ஆ கரெக்ட். கரெக்டா இருக்கு.
அதுதான் உள்ளம் பெருங்கோயில்.
ஆ கரெக்ட்.
ஆ உடம் உ- உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாளையம் வள்ளல் பிராணருக்கு வாயில கோசம் தெல்லறு தெளிந்தாருக்கு சீவனை சிவங்கள சிவலிங்கம் கள்ளப்புடலை உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாளையம் உள்ள பெருங்கோயில் ஊனுடம்பாளையம் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாளையம் வள்ளல் பெருமானாருக்கு வள்ளல் பெருமானாருக்கு வாயில் கோபுரவாசல் தெல்லற தெளிந்தாருக்கு அஹ், சி- தெல்லற தெளிந்தாருக்கு சீவனை சிவலிங்கம் கள்ளப்புணனைந்தும் காளாமணி வேண்டுக.
ஆலயம். ம். ம். ம்.
கள்ளப்புணங்கிற திருட்டு போன புலன், அந்த புலன்களை அடங்கிட்டுனா மணி விளக்கா மாறும். நீங்க அதை உண்மையை தெரிஞ்சு போச்சு. அது அந்த பழக்கத்துல வந்துடும் அதெல்லாம்.
ம்.
இதுல இந்த பயிற்சியில இந்த பயிற்சியில வர்றவங்களோ ரொம்ப கோடியில ஒருத்தர் தான்.
பழகணும்.
இந்த பயிற்சியில நிலை பெற்று இருக்கிறவங்க சிலர் தாங்க நிறுத்த முடியும். எல்லாரும் வந்துட முடியாது இதுல. அது நல்லா தெரியும் எனக்கு. எல்லாரும் வந்துட முடியாது. வர்றவங்க வரட்டும், நான் பேசிட்டே இருக்கிறேன், அவ்வளவுதான். ஏன்னா எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க பாரு. ஆஹ் சமையல் கட்டுன்னு சமையல் கட்டுலேருந்து யாரும் விடுதலை அடையலைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. தூக்கி எறிஞ்சு அவன் வேலையை பாருங்கடான்னு போக வேண்டியதுதான். சமையல் கட்டுலேருந்து இறங்கலை, இது சமையல் கட்டுலேருந்து நீங்கள் விடுதலை அடையல, நீங்க அவங்க வேலையை பார்த்துக்க, கை இருக்குது கால் இருக்குது, அவங்க சமைச்சு தின்னுட்டு போகணும்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதான். இல்லைன்னா நீங்க வீணா போயிடணும். விடுதலையே உங்களுக்கு கிடையாது. சமையல்காரி செத்து போயிட்டாங்கன்னா அந்த குடும்பம் செத்து போயிருமா?
ம்.
சமையல்காரி சமைக்கலைன்னா நம்ம செத்து போயிடுவாளான்னு கேட்குறான். அப்போ அவனுக்கு ஏதோ சொகுசு வாழ்க்கையில் வாழ்ற பாரு ஒவ்வொருத்தனுமே, மைனர் ஜாலி பாக்கெட் காலி மாதிரி.
ம்.
இதெல்லாம் யோசிக்கணும் எல்லாருமே. யோசிச்சு அவங்க த-
இயற்கையான வாழ்க்கை வாழல, செயற்கையான வாழ்க்கை வாழ்றோம். ம்.
ஆ அவன் வேலையை அவன் செய்ய, அவனும் அவன் அவன் பிரச்சனை வேணும் அவன் பண்ணிக்க வேண்டியதானே. அவனுக்கு வயிற்று வலின்னு அவன் மருந்து போட்டுக்க வேண்டியதானே. ம். இந்த நூற்றாண்டில் கடந்த பூ- இந்த நூற்றாண்டில் கடந்த நூற்றாண்டுகளில் தற்போது நாகரிகமாக வாழ்வதாக சொல்லிக்கொண்டு இப்போ என்ன பண்றான்? நாகரிகமாக வாழ்வதாக சொல்லிக்கொண்டு இப்போ நாம் எல்லாம் வா நாகரிகமாக வாழ்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் கடைசியில நோயில வந்து கேவலமா இருக்கிறோம். நாகரிகத்துல மேலே இருக்கிறோம், நாகரிகத்துல மேலே இருக்கிறோம், நடத்தையிலும் கேவலமா இருக்கு.
ம்.
அடுத்தவன் கொலை செய்யறது, அடுத்தவன் கொலை செய்யறது எப்படிங்க நாகரிகம்?
ம். ம்.
அடுத்தவனை காயப்படுத்துறது எப்படி நாகரிகம்? அடுத்தவனை கொலை செய்யறது எப்படி நாகரிகம்? இதெல்லாம் தெரிய வேண்டாமா? அடுத்தவனை அடிக்கிறது எப்படி நாகரிகம்?
ம்.
நீங்க நாகரிகம் முன்னேற்ற அன்பு பண்பு ஒழுக்கம் வரணும் இல்லையா? உடம்பை காப்பாத்து எதுவுமே இல்லை. ம். அது யார்கிட்ட போய் கேட்குறீங்க? நாகரிகமே இல்லாத காட்டுப்புறாட்ட போய் கேட்குறீங்க. ம். இயேசு கிறிஸ்துவின் நிலைத்த உண்மையில் தெய்வ வாழ்க்கை நம்முடைய எல்லோருடைய இயற்கைக்கு ஒத்தது. நம்மில் பலர் அனுபவிப்பு அனுபவித்து வருவது, நம்மில் ஒருவரும் இழக்கக்கூடாதது. இதை செஞ்சோம்னா நமக்கு ஆரோக்கியம் வந்துடுது. மேற்படி டாக்டரின் கருத்துக்களை சுவாமி விவேகானந்தரின் அஹ், கருத்துடன் ஒத்து இருப்பதை கவனிக்க வேண்டும்.
பெண்களும் பெ- பெண்கள் குழந்தையை பற்றிய டாக்டர் எழுதுகிறார். ஒரு பெண் பெண் பெண்ணின் உடல் மேற்படி உணவு முறையால் சுத்தம் செய்யப்பட்டால் அவளுக்கு மாதவிடாய் மறந்து விடுகிறது. ரொம்ப முக்கியம். எல்லா பெண்களும் சுத்தமாயிரும். அந்த கழிவு வரது நின்று போயிடும், வேற ஒன்றும் இல்லை. தலைவலி, பல்வலி, வாந்தி இதெல்லாம் குழந்தை உண்டாக்கும் பொழுது ஏற்படுகின்றதில் எதுவும் வராது. பழங்கள் மட்டுமே சாப்பிட்றோம்னா எதுவுமே வராது. குழந்தை உண்டாயிருக்குது இல்லையா, அதனால ஏ- குழந்தை உண்டாகிறதுக்கு முன்னாடி அவங்க சுத்தம், குழந்தை அஹ், உண்டாகிறதுக்கு முன்னாண்ட அவங்க வந்து ஒரு மூணு மாசம் நாலு மாசமா காய்கறி சாப்பிட்டு உடம்பு சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க வந்து ஆஹ், கணவன் மனைவி சேரணும். கணவன் மனைவியும் தூய்மையா இருக்கணும். கணவன் மனைவியும் தூய்மையா இருக்கணும். அப்போ வந்து அவங்களுக்கு குழந்தை உண்டாச்சுன்னா ஆஹ், அவங்க வந்து இயற்கை உணவுக்கு மாறி அந்த வழி தெரியாமல் இருக்கிறதுக்கு இயற்கை உணவுக்கு மாறி ரெண்டு நாளைக்கு வரைக்கும் இயற்கை பழங்களையே சாப்பிட்டுட்டு குழந்தை பெற்றுக்கலாம். அதுக்கப்புறம் குழந்தை பழங்களையே வளர்க்கலாம். தாய்ப்பால் குடிச்சதுக்கு அப்புறம் நிறைய இருக்கு. அவ்வளோதான். ஒரு பாஞ்சு வயசு வரைக்கும் தாய் தாய்ப்பால் தா- பதினஞ்சு வயசு வரைக்கும் பழங்கள் கொடுத்துட்டு நிறுத்திடலாம். அந்த குழந்தை வளர்ந்துடும், இயற்கைக்கு போயிடணும். இது இயற்கையாக நம்ம அப்போ பதினஞ்சு பதினாறு வயசு தான் உணவே, அதுக்கப்புறம் தேவையில்லை. அதனால தான் நம்ம சுத்தப்படுத்துறோம். சுத்தப்படுத்தி தான் நிறுத்த முடியும். பழங்களே சாப்பிட்டு இருந்தாலும் தண்ணீர் அருந்தி சுத்தப்படுத்தி நிறுத்தணும், இல்லைன்னா இறந்துரும். ஏன் என்ன உள்ள இருக்கிறது ச- கொண்டு போடு. அதனால இந்த அதுதான் ரொம்ப ரொம்ப லேசானது கருப்பட்டி. ரொம்ப லேசான கரு.
இல்ல இந்த உணவு அப்புறம் இதுல இந்த உணவு முறை குழந்தை உண்டாவதற்கு இரண்டு, மூன்று மாதங்கள் முன்பாகவே ஆரம்பிக்கப்பட வேண்டும்னு போட்டிருக்காங்கல்ல சாமி. அப்ப அது என்ன உணவு முறை சாமி?
சு- ஆ, சுத் அது சுத்தப்படுத்துகிற உணவு முறை தான்.
ஓ!
தண்ணீர் காய்கறி சாப்பிட்டு சுத்தப்படுத்தணும். மருந்தடிக்க தண்ணீர் காய்கறி, தண்ணீர் காய்கறி கருப்பட்டி, மலச்சிக்கலை போக்குறது, மலவாய் சுத்த அது மலவாய் சுத்தப்படுத்தி உ- உடம்பு சாதாரண உணவுல வந்து நீங்கள் கெட்டு போனதெல்லாம் வெளியே எடுக்கிறதுக்கு மூணு நாலு மாதம் ஆயிரும். அதுக்கப்புறம் இனச்சேர்க்கையில் ஈடுபட வேண்டியதுதான். இனச்சேர்க்கை கணவன் மனைவி இனச்சேர்க்கை ஈடுபட சுத்தமான குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை நல்லா இருக்கும்.
ஆ அதிலேயே இதிலேயே குடுத்துருக்காங்க. இதிலேயே குடுத்துருக்காங்க.
ஆ ஆ
இயற்கை இனிப்புகளான அத்திப்பழங்கள், பாதாம் பருப்புகள், பேரீச்சை, திராட்சை ஆகிய உணவுகளை அதிகப்படுத்தலாம்னு போட்டிருக்காங்க.
ம் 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 ஆ
ம்.
பெண்ணின் உடல் சுத்தமாகி விட்டது என்றால்,
ட்ரை ஃப்ரூட்ஸ் நேத்து நீங்க சொன்ன மாரி ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் சொல்றாங்க. ம்.
ஆமாம், பெண்ணின் உடல் சுத்தமாகி விட்டது என்றால் குழந்தை உண்டாயிருக்கும் பொழுது அதில் உணவு என்பது தேவையில்லை.
அ ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் சொல்றாங்க.
நவீன கால குழந்தைகளுக்கு அதிக உணவு கொடுப்பதால் அஹ், ஆபத்தான பிரசவங்கள் ஏற்படுகிறது. நவீன அஹ், கால குழந்தைகளுக்காக புதுசாக இப்போ குழந்தை பெற்றுக்கொண்டு நினைக்கிறது கண்டதெல்லாம் திங்கிறான்.
ம்.
இந்த காட்டு மிராண்டிகள், வெள்ளைக்கார விபச்சாரிகள் சொல்லக்கூடியலாம் திங்கிறான். அஹ், மாட்டிக்கிறாங்க எல்லாமே. அந்த அஹ், ரத்தமே கெட்டு போ- ரத்தம் கெட்டு போயிருக்கு, மலச்சிக்கல் வந்துடும். எப்படி குழந்தை பெற்றுக்குவீங்க? புரோட்டா தின்னுட்டு எப்படி குழந்தை வைக்கிறீங்க? இன்னைக்கு பன்னிக்கறி, ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி எதை கண்டபடி தின்னு போட்டு ரத்தம் கெட்டு போகுது. உடலுறவே ரத்தம் கெட்டு போய் தான் சாராங்க. இனச்சேர்க்கையே இறப்பையில் விஷம் இருக்கு, ரத்தம் சுத்தம் இல்லை, இனச்சேர்க்கை பண்றாங்க. எப்படி குழந்தை பிறக்கும்?
Minus plus minus into minus minus தான் வரும்.
ம். அவங்களுக்கு எதுக்கு இப்ப குழந்தை எதுக்கு பெற்றுக்கணும்? நீங்க இவ்வளவு நாகரிகமா வாழ்றீங்க, குழந்தை எதுக்கு பெற்றுக்கிறீங்க? அந்த அறிவும் இல்லை. குழந்தை பெற்றுக்கணும்னு தூய்மையா இருக்கணுங்கிற அறிவே கிடையாது. எப்படி குழந்தைகளை வச்சுக்கணும்னு தெரியல.
பேசிக் நாலேஜ் இல்ல. ம்.
ம். இனச்சேர்க்கை இனச்சேர்க்கை வேணாம்னு போக வேண்டியதானே. இப்படித்தான் போயிட்டே இருக்கு. ஏன் கோடிக்கணக்கான ஆண்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கல்ல, சுகமா வாழ்றீங்க.
ம்.
இந்த மானந்து பாருங்க எப்படிலாம் இன்பம் மட்டும் இன்பம் இயற்கை இன்பமும் அதுவும் பழங்காலத்துல இருந்து இருக்கிறது தானே. அது என்ன இன்பம்? எதுவும் இல்லாம இருக்க முடியாதா? இருக்க வேண்டியதானே. இப்படி இதெல்லாம் மாட்டிக்கிறது தான். இவன் இவனுக்கு வசதினா தான் இயற்கை பத்தி கேட்பான். இல்லாட்டா அந்த கூத்தடிக்கிற வேலை தான் பண்ணும். கூத்தடிக்கிற வேலை தான், வேற ஒன்றும் இல்லை. சுத்தி பார்க்கறதுக்கு தான் போறீங்க. எங்க போய் சுத்தி பார்த்து என்ன பண்ண போறீங்க? சுத்தி பார்க்கறதுக்கு போனாங்களே மாட்டிக்கிட்டான் பாருங்க. எப்படியெல்லாம் போய் மாட்டு சம்மந்தமே இல்லாம சாகுறான் பாருங்க. எங்கேயோ இருந்துட்டு போய் அங்க போய் சாகுறான். ம்ஹும். கொடுமை கொடுமை. ம். சரி, மறுபடியும் சிந்திப்போம். அஹ், இந்த கொண்டு கூட்டு நிலை நம்மை பிராணசக்தியில் வாழ்ந்து விண்வெளியில் பெருகும் வரை கொண்டு செல்லும். இந்த காற்று நிலை, இந்த இந்த பிர- இந்த பிரச்சனையிலேயே அஹ், கொண்டு கூட்டோடு இந்த புத்தகத்தை நாம் முடித்து விடுகிறோம். கொண்டு கூட்டு நிலை நம்மை பிராணசக்தியில் வாழ்ந்து அஹ், விண்வெளியில் பெருகும் வரை கொண்டு செல்லும். இதை பல முறை பாருங்க. மீண்டும் நம்ம ஆறு மணிக்கு சந்திக்கலாம். நன்றி.